Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தளை நகர சபை தேர்தல் முடிவுகள் சற்று முன் வெளியாகியுள்ளது. நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தளை நகர சபைக்கான தேர்தல் முடிவுகளே தற்போது வெளியாகியுள்ளன. இதன்படி கட்சிகள் பெற்றுக் கொண்டுள்ள வாக்குகளின் அடிப்படையில் சுயேட்சை குழு ஒன்று ஆயிரத்து முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றுக்கொண்டு நான்கு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றுக்கொண்டு இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இதன்படி பதுளை ஹப்புத்தளை நகரசபைக்கான தேர்தல் முடிவுகளில் சுயேட்சை குழு வெற்றி பெற்று ஐந்து ஆசனங்களை தனதாக்கிக் கொண்டுள்ளது. தொடர்ந்தும் இதுபோன்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள்.